நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். வாங்க, இப்போ நம்ம என்ன அறுவடை இன்னைக்கு பண்ணிக்கலாம் பார்க்கலாம் வாங்க. கிழங்கெல்லாம் இப்போ தான் பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம பூனைக்காளி பறிச்சுக்கலாங்க. பார்த்தீங்களா, கொஞ்சம் குருமா வைக்கணும். பொரியலும் பண்ணலாம், குருமா வைக்கலாம். பார்த்தீங்களா பூனைக்காளி, இது பூனைக்காளி பூவு பாருங்கள். அங்கே இருக்க காய் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்படி கொத்து கொத்தாக நிற்கிது பாருங்கள். இதுதான் பூனைக்காளி. இது நம்ம குருமா வைக்கிறதுக்கு பறிச்சுக்கலாம். இலசா இருந்தால் பொரியல் பண்ணிக்கலாம். நான் ஒரு குருமா வைக்கிறது எப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இது அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. இது விதை போட்ட உடனே அப்படியே முளைச்சிக்கிறது இல்லை, எந்த பராமரிப்பும் தேவையில்லை, பூச்சி தொந்தரவும் இருக்காது. இது சித்தால அவ்வளவு இந்த காய்க்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க சித்த மருத்துவத்தில், நாட்டு வைத்தியத்தில். பாருங்க, போதும், இந்த காய் போதும். இன்னும் பிஞ்சாக இருக்குல்ல பாருங்க, இங்கே கூட இருக்கு கொத்து கொத்தாக. வாங்க, கொத்தவரங்காயும் இருக்குது, பறிச்சுக்கலாம். இன்றைய குழம்புக்கு, பொரியலுக்கு, குருமா வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் காய் கொத்தவரங்காய். நல்லா இலசாக இருக்குதுங்க கொத்தவரங்காய் பாருங்கள். பெரிய பெரிய காய் பாருங்க, எவ்வளோ பெரிய காயின்னு. நல்லா வெயில் வந்துருச்சு.
ஆஹா, என்ன கம்பளி பூச்சி இருக்க மாட்டிருக்கு செடியில், இல்லையா? மழைக்கு கொஞ்சம் பஞ்சகாவியை அடிக்கணுங்க, இல்லைன்னா கம்பளி பூச்சி வந்துடுது. மழை பெய்யும் போது ஒன்றும் இருக்காது, மழை பேஞ்சு நின்னோன்னையும் கொஞ்சம் நம்ம பஞ்சகாவியை அடித்து விடணும். அப்போ தான் எந்த பூச்சி தாக்குதலும் இருக்காது. எப்படி 15 நாளைக்கு ஒருக்கா பஞ்சகாவியை ஸ்ப்ரே பண்ணணுங்க. மண்ணுக்கும் ஊற்றி விடலாம். அவ்வளோதான். நெய் மிளகா இருக்குது. இந்த இது ஒரு காய் பார்த்தேன், அது என்னவாச்சு, காஞ்சி போச்சா? சரி, இங்கே பாருங்கள், பீக்கிங்காய் பிஞ்சு. அப்படியே இது பாருங்கள், இதை பூனைக்காளி பூவு எப்படி இருக்கு பாருங்கள், வயலட் கலரில் அழகாக இருக்குது. இந்த காய் குருமா எப்படி வைக்கிறதுன்னு போன வருஷம் ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க, அதை பாருங்கள், அந்த வீடியோவை பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குருமா. சரி, அந்த பக்கம் போய் காராமணி தொங்குது, அந்த பக்கம் போய் இது பறிக்கலாம். மூக்குத்தி அவரை கொஞ்சம் இருக்குது, பறிச்சுக்கலாம். இது பாருங்கள், ஃபேஷன் ஃப்ரூட் பூவு. ஃபேஷன் ஃப்ரூட் பூ பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்கு, நிறைய பூ எடுத்துருக்கு. அப்படியே மொக்கு சாயந்தரம் விரிஞ்சிரும். மூக்குத்தி அவரை ஏகப்பட்ட பிஞ்சு பாருங்க, உள்ளே நிற்கிது.
பொரியலுக்கு காய் பறிச்சாச்சு. அதோட வாங்க சாம்பாருக்கு காய் பறிச்சுக்கலாம். அவரைக்காய், முத்துனதை மட்டும் பறிப்போம். நிறைய இருந்தால் பொரியல் பண்ணிக்கலாம், கம்மியாக இருந்தால் சாம்பாரில் போட்டுக்கலாம். அவரைக்காய் அவ்வளோதான். வெண்டைக்காய் இருக்குது, அது இன்றைக்கி தேவையில்லை. அவரைக்காய், வெண்டைக்காய் இருக்குது. இங்கே பாருங்க, மல்பெரி நல்லா ரெட் ஆயிடுச்சு. சூப்பர் மல்பெரி பாருங்க. நம்ம சாம்பாருக்கு இங்கே பாருங்க, ஒரு முருங்கைக்காய் இருக்குது, பறிச்சுக்கலாம். இதை பாருங்க, இதை பாருங்க, இது ஒரு முருங்கைக்காய். இந்த மரம் வந்து அவ்வளோவா காய்க்கலைங்க. இவ்வளோ 2 வருஷத்தில் ஒரு 10 காய் கூட விடலை. இதை நாம் எடுத்துருவோம். எடுக்கிறதுக்கு முதல்ல இன்னொரு இந்த செடி முருங்கை வச்சுருக்கு பாருங்கள், இவ்வளோ பெருசு வந்துச்சு. இது மாதிரி முன்னாடி ஒரு செடி வச்சுருந்தேன், அது நிறைய காய்ச்சிட்டு இருந்தது. அது ரொம்ப வருஷம் காய்ச்சி அது மரம் பட்டு போச்சு. அதனால் இதைய வெட்டுறதுக்கு முதல்ல பாருங்கள், அதில் இப்போ ஒரு காய் பறித்தேன். அதை வெட்டுறதுக்கு முதல்ல இன்னொரு செடி வளர்த்திட்டேன். வளர்த்திட்டு அதுக்கப்புறமா இதை எடுத்துருவேன். இந்த தொட்டியிலேருந்து பக்கெட்லேருந்து எடுத்துருவேன். பாருங்கள், இது அவ்வளோ காயும் வரல, கீரையும் அவ்வளோ பசுமையாக நல்லா இல்லை. அது என்னமோ வெரைட்டின்னு சொன்னாங்க. பாருங்கள், இது நல்லா இலையும் பசுமையாக இருக்குது, காயும் நல்லா வளர்த்தி வளர்த்தி காய்ங்க. ஒரு வருஷம் முதல் வருஷம் போட்டிருந்தேன், நல்லா இருந்துச்சு. அதோட பாருங்கள், காராமணி எல்லாம் நிற்கிது. சரி, இந்த குடம் தக்காளி இருக்குது பாருங்கள், கோடம் தக்காளி.
நெய் மிளகா பார்த்திங்களா, நிறைய நிற்கிது நெய் மிளகா. இது சரி, ஒரு 2 மிளகா இதில் பறிச்சிருவோம், அந்த செடியில் பறிச்சிருவோம். சரி வாங்க, இந்த காய் தான் நம்ம இன்றைய அறுவடை, இன்றைக்கு சமையல். பாருங்கள், இன்றைய அறுவடை. இதை பாருங்கள், கொத்தவரங்காய், முகுத்தி அவரை, அவரைக்காய், இது குருமாக்கு பூனைக்காளி, முருங்கைக்காய் அவரைக்காய் சாம்பாருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.